அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மட்டும் உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் 4 வழக்குகள் திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. அந்த வழக்குகளினுடைய உத்தரவுகளும் தீர்ப்புகளும் திமுகவுக்கு எதிராக வந்திருந்ததை நம்ம பேசியிருந்தோம். அந்த வழக்குகளில் 3 வழக்குகளை விரிவாக பேசியிருந்தோம். அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய வழக்கு, டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனை குறித்த வழக்கு, அதே போன்று செந்தில் பாலாஜியுடைய வழக்கு. இந்த 3 வழக்குகளில் என்னென்ன சிக்கல்கள் இருந்தது, வழக்குகளில் வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன, வாதங்களை கேட்டு நீதிமன்றம் 3 வழக்குகளிலும் திமுகவுக்கு எதிராக காட்டமான கருத்துக்களையும் உத்தரவுகளையும் பிறப்பித்தது பற்றி விரிவாக பேசியிருந்தோம். ஒரே ஒரு வழக்கு குறித்து நம்ம நேற்றைய தினம் பேசலை. அது என்ன வழக்குன்னா, அமைச்சர் துரைமுருகனுடைய சொத்து குவிப்பு வழக்கு. கடந்த 1996 முதல் 2001 ஆண்டு வரைக்கும் துரைமுருகன் அவர்கள் திமுக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தபோது அளவுக்கு அதிகமாக சொத்து குவித்தார் என்கிற வழக்கு. கிட்டத்தட்ட 3,92,00,000 ரூபாய் அளவுக்கு அதிகமாக அப்போது அந்திய காலகட்டத்திலேயே சொத்து குவித்தார் என்கிற வழக்கு. அப்போ இப்போ இருக்கக்கூடிய மதிப்பு படி பார்த்தால் அது பல கோடிகளை கடக்கும். அப்போ அந்த வழக்கில் துரைமுருகன் அவர்கள் மீது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். 2013ஆம் ஆண்டே விடுவிக்கப்பட்டிருந்தார். அதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு தாக்கல் செய்திருந்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவினுடைய விசாரணையின் தீர்ப்பை தான் நேற்றைய தினம் உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட அந்த தீர்ப்பை ரத்து செய்து மறுபடியும் அந்த வழக்கினுடைய விசாரணையை விரைந்து நடத்தி 6 மாதத்திற்குள் வழக்கினுடைய விசாரணை முடிக்கப்பட வேண்டும் என்கிற உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இப்போ நான் ஒரு 4 வழக்குகளை குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன். நம்ம தொடர்ந்து இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் தங்களை நடுநிலை பத்திரிகையாளர்கள், நடுநிலை ஊடகவியலாளர்கள் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இதை செய்தியாக்கினார்கள், இதை பேசுபொருளாக மாற்றினார்கள்? News 18 Tamil Karthigai Selvan, Sun News Gunasekaran, Puthiya Thalaimurai Karthikeyan, News 7 Sugitha அவர்கள், இப்படி தமிழ்நாட்டில் முதன்மையான பத்திரிகையாளர்களாக, ஊடகவியலாளர்களாக, நெறியாளர்களாக அறியப்படக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இதை ஒரு பேசுபொருளாக மாற்றினார்கள்? எத்தனை ஊடகங்கள் இதை விவாதித்தது? எல்லாத்துக்கும் பிரேக்கிங் நியூஸ் போடுவீங்க, கண்டதுக்கெல்லாம் பிரேக்கிங் நியூஸ் போட்டு விவாத பொருள் ஆக்கக்கூடிய ஊடகங்கள் தானே இந்த ஊடகங்கள். எவ்வளவு முதன்மையான ஒரு பிரச்சனை.
ஏன் பேசல? என்ன அழுத்தம் உங்களுக்கு? உங்களுடைய ஊடகங்கள் மூலமாக உங்களுக்கு அழுத்தமா? இல்லை உங்களுடைய ஊடகங்களுக்கே அழுத்தமா? இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நோக்கம் இருக்கிறதா? திமுகவுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, எந்த செய்தியும் வெளியிடக்கூடாது என்று சொல்லி உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் நோக்கங்கள் இருக்கிறதா? இந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாற்றலை. அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் வலையொலிகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, தங்களை நடுநிலை பத்திரிகையாளர்கள் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக நம்ம அண்ணன் ஜீவ சகாப்தன் எல்லாம், அவர் எதுவுமே பேசலைங்க இது குறித்து. நேற்றைய தினம் பேசியிருக்கணுமா இல்லையா? நேற்றைக்கே பேசியிருக்க வேண்டும். ஒரு 2 நாள் தாண்டி வேணா பேசுவாங்களா இருக்கும். இந்த செய்தி இது ஒரு பேசு பொருளாக மாறாது, இனி நாம் இதை பேசினால் கூட இது ஒரு விவாத பொருளாக மாறாது, மக்கள் மத்தியிலே செய்தி அதிக அளவிலே ஒரு போய் சேராது, நம்ம பேசுறதுனால திமுகவுக்கு எந்த சிக்கலும் வராது என்கிற ஒரு நிலை வந்தால் பேசுவார்களா இருக்கும். அப்படி பேசி பயன் இல்லையே. இந்த பிரச்சனை மட்டும் இல்லைங்க, இவர்கள் திமுக அரசுக்கு எதிராக எதையுமே பேசுவதில்லை. அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த நாட்டை உலுக்கப்பட்ட சம்பவம். இவர்களில் எத்தனை பேர் இதை விவாத பொருளாக மாற்றினார்கள், எத்தனை முறை பேசினார்கள் பாருங்க. போய் மௌனம் காத்திருப்பார்கள். பெயரளவுக்கு என ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாது இல்லையா, ஏன் பேசவே இல்லை என்று சொல்லி, அதனால பேரளவுக்கு செய்திகளை வெளியிடுவார்கள், பேசியிருப்பார்களே தவிர உளமாற இதையெல்லாம், இந்த சிக்கல்களை எல்லாம் ஒரு பேசு பொருளாக மாற்ற வேண்டும், மக்கள் மன்றத்தில் இதை முன்வைக்க வேண்டும் என்கிற நோக்கம் இவர்களில் எவருக்குமே இல்லை. கடந்த ஆட்சி காலத்தில் இவர்களெல்லாம் எப்படி இருந்தார்கள்? 2021 திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எப்படி இருந்தார்கள்? இவர்களெல்லாம் போராளிகளாக இருந்தவர்கள், பத்திரிகையாளர்களாக ஊடகவியலாளர்களாக இருந்தவர்கள் அல்ல, போராளிகளுங்க. வெகுண்டெழுவார்கள். ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் கடந்த ஆட்சி காலத்தில் அதை பெரிய ஒரு பிரச்சனையாக ஊதி பெரிதாக்கி மக்கள் மத்தியில் அதை பெரிய ஒரு விவாத பொருளாக, பேசு பொருளாக மாற்றி வைத்திருந்தவர்கள் இவர்கள். இப்ப எண்ணற்ற பிரச்சனைகள், விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டதையே இவர்கள் பேசாமல் அமைதியாக கடந்து சென்றவர்கள் தானே. அதை ஒரு பெரிய பெரிய விவாத பொருளாக மாற்றினீர்களா? விவசாயிகள் மீது திமுக அரசு குண்டாஸ் போட்டதை எத்தனை பேர் பேசு பொருளாக மாற்றினீர்கள்? பேசு பொருளாகவே வைத்திருந்தீர்கள். செய்தியை வெளியிடுறது பெருசில்லை, அந்த செய்தியை விவாத பொருளாக வைத்திருக்க வேண்டும். செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டிய நபர், நீதிமன்றத்தை ஏமாற்றி வந்திருக்கிறாருங்க. அவரு நீதிமன்றத்தில் தான் அமைச்சராக இல்லை என்று சொல்லி ஜாமீனை பெற்றுவிட்டு வெளியே வந்ததும் உடனடியாக அமைச்சராக தொடர்கிறார். நேற்றைய தினம் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் நீதிமன்றம் காட்டமான பதில்களை சொல்லியிருக்கிறது. உங்களுக்கு அமைச்சர் வேணுமா இல்லை ஜாமீன் வேணுமா? அமைச்சராக தொடர வேண்டும் என்றால் ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்கிற அளவிற்கு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது ஆளுங்கட்சியுடைய அமைச்சருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம். நீங்க அதையே பேசலைன்னா நீங்க வேற எதை பேச போறீங்க? எதை பேச போறீங்க?
என்ன பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க, பேசுவோம். என்னதான் பிரச்சனை? ஏன் பேசாமல் இருக்கிறீங்க? பேசாமல் இருந்தால் எதுக்கு நீங்க இந்த பத்திரிகை துறையில் இருக்கணுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதிகார வர்க்கத்திற்கு எதிராக பேச முடியாது என்றால் பத்திரிகையாளர்களாக இருந்து பயனில்லை. அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக மாறலாமே. அதைத்தான் உங்களில் பலர் செய்து கொண்டிருக்கிறீர்கள் மறைமுகமாக. எதுக்கு மறைமுகமாக அந்த வேலையை பார்க்கணும்? நேரடியாக கட்சியில சேர்ந்து கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நீங்கள் வந்து வேலை செய்யலாமே. அந்த வகையில் நம்ம செந்தில்வேல் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவரை நான் மதிக்கிறேன் உண்மையிலே. ஏன்னா அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார், நான் திமுகவின் சொம்புன்னு நிறைய சொல்றாங்க, நான் திமுகவின் சொம்பு இல்லை அண்டா, அந்த அளவுக்கு முட்டு கொடுப்பேன் என்று சொல்லி அவர் வெளிப்படையாக ஒத்துக்கிட்டாரு. அதனால் அவரை நோக்கி நம்ம கேள்விகள் எழுப்ப வேண்டிய தேவையில்லை. ஆனால் இவர்கள் நடுநிலையாளர்கள் போன்று மக்கள் மத்தியிலே தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் அம்பலப்படுத்தப்பட வேண்டும். இவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். மக்களுக்கு தெரியாது, பெரும்பாலான மக்களுக்கு. இவர்களெல்லாம் இன்னமும் பெரிய ஒரு நடுநிலையான பத்திரிகையாளர்கள், நேர்மையான ஊடகவியலாளர்கள், இவர்கள் எல்லா செய்திகளையும் தெளிவாக மக்கள் மத்தியிலே வெளிக்கொண்டு வருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் இன்னும் சில மக்கள். அவர்களுக்கு தெரியணும் இல்லையா, இவர்கள் யாராக இருக்கிறார்கள், யாராக இருந்தார்கள் கடந்த காலத்தில், இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு யாராக இருக்கிறார்கள், யாருக்காக இவர்கள் வேலை செய்கிறார்கள், ஏன் பேச வேண்டிய செய்திகளை எல்லாம் பேசுபொருளாக மாற்றாமல் அமைதி காக்கிறார்கள் என்பது மக்கள் மன்றத்தில் சொல்லப்பட வேண்டும், சொல்லப்பட வேண்டும். எந்த செய்தியை இவங்க பேசினாங்க சொல்லுங்க? திமுக அரசு விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது, அதை எத்தனை ஊடகங்கள் விவாதித்தது? இவர்களில் எத்தனை பேர் அதை பேசுபொருளாக வைத்திருந்தார்கள்? எத்தனை பேர் பேசுபொருளாக வச்சிருந்தீங்க? வெளிப்படையாகவே தெரிகிறது, இவர்களெல்லாம் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் அல்ல, திமுக சார்பு பத்திரிகையாளர்கள், திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் என்று. இவர்கள் நடத்தக்கூடிய விவாதங்களை எல்லாம் பாருங்களேன், திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களை எல்லாம் முழுமையாக பேச விடுவார்கள். என்ன வேணாலும் பேசலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். அதே நேரத்தில் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் திமுகவுக்கு எதிராக ஏதாவது கேள்விகளை கேட்டார்கள் என்றால் இவர்கள் பேச விட மாட்டார்களுங்க, பேச விட மாட்டாங்க. இடையூறு செய்து கேள்வி மேல் கேள்வி கேட்பார்கள் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை. இனி இவர்கள் நடத்தக்கூடிய விவாதங்களை நீங்க பாருங்க. இவ்வளவு நாளும் நீங்க வந்து கவனிக்கலைன்னா, கவனிக்காம விட்டிருந்தீர்கள் என்றால் இனிமேல் நீங்க பாருங்க, இவர்கள் நடத்தக்கூடிய விவாதங்கள் எல்லாமே ஒரு சார்பு நிலையோடு தான் இருக்கும். இவர்கள் எடுக்கக்கூடிய தலைப்பே சார்பு நிலைப்பாடோடு தான் இருக்கும். அதிமுகவினுடைய பிளவு குறித்து இப்போதும் பேசுவார்கள். இரட்டை இலை பிரச்சனை அது பெரிய பிரச்சனையா இருக்கும் இவர்களுக்கு. மக்கள் விரோத செயல்களையும் திட்டங்களையும் அவ்வளவு அரங்கேற்றி கொண்டிருக்கிறது திமுக அரசு. அரசுக்கு எதிராக மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. இதை சரி செய்வதற்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. நீதிமன்றமே திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறது ஒவ்வொரு முறையும். அதையெல்லாம் விவாத பொருளாக மாற்ற மாட்டார்கள். அதிமுகவில் ஏன் பிளவு, எப்படி பிளவு, இந்த பிளவு சரியாகுமா, இது தேர்தலில் இவர்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்துமா, இரட்டை இலை யாருக்கு கிடைக்கும், ஓபிஎஸ்க்கு கிடைக்குமா, இபிஎஸ்க்கு கிடைக்குமா, இதைத்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த நாட்டை சீரழிப்பதில் ஆட்சியாளர்களுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கிறதோ அதை விட கூடுதல் பங்கு யாருக்கு இருக்கிறது தெரியுமா? இந்த ஆட்சியாளர்களுடைய தவறுகளுக்கு துணை போகக்கூடிய நபர்கள். இந்த ஆட்சியாளர்களின் தவறுகளை அம்பலப்படுத்த வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டு அதை அம்பலப்படுத்தாமல் அந்த தவறுகளை மூடி மறைத்து அதை பேசுபொருளாக மாற்றாமல் அந்த ஆட்சியாளர்களுடைய தவறுகளை திசை திருப்பக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், இவர்கள்தான் அந்த ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறை விட மிக கொடூரமான தவறை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள். ஆளும் அதிகார வர்க்கத்தினுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட தயங்குபவர்கள் பத்திரிகையாளர்களாக, ஊடகவியலாளர்களாக இருப்பதற்கே தகுதியற்ற நபர்கள். அது யாராக இருந்தாலும் சரிதான்.